Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்து மீனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மீனா நீ வேணும்னா பாரு, இனி அம்மா உன்கிட்ட ரொம்பவே நல்லவங்க மாதிரி நடந்துக்க போறாங்க. எப்படிங்க சொல்றீங்க? அது நடக்கும், கண்டிப்பா நடக்கும், நீ வேணும்னா பார்த்துட்டே இருன்னு சொல்லிட்டு அங்க முத்து வந்து சொல்றாங்க. அடுத்த நாள் காலையில மீனாவை கூப்பிடாம, டே எங்கடா போயிட்டா உன் பொண்டாட்டி, கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு மனுஜு வந்து சொல்றாங்க. அம்மா எதுக்காக? ஏய் காலையில தூங்கி எழுந்தா மருமக என்னென்ன வேலை செய்யணும், அது எல்லா வேலையும் அவ செய்யணும் இல்லடா, வர சொல்லுடான்றாங்க. அம்மா எப்பவுமே வந்து முத்துவோட பொண்டாட்டி அந்த பூக்காரி தானே சொல்லுவா, ஏய் அவளை பத்தி நீங்க பேசவே கூடாது, அவளை கூட நான் மன்னிச்சிடுவேன், ஆனா உன்னையும் உன் பொண்டாட்டியும் நான் மன்னிக்கவே மாட்டேன்டான்னு சொல்லிட்டெல்லாம் பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க விஜயா. இதை பார்த்த முத்து ஒரு பக்கம் சிரிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு பாவங்க ரோகிணி, ரோகிணிக்கு எதுவும் தெரியாது, போதும் வாய மூடு மீனா, நம்ம எல்லாருக்கும் நல்லது நினைச்சுதான் எல்லாருமே நம்ம முதுகுல குத்திட்டு இருக்காங்க, நீ அமைதியே இரு, நடக்க போறதை எல்லாம் வேடிக்கை மட்டும்தான் நீ பார்க்கணும், அதை விட்டுட்டு பாவம் அப்படி இப்படி நல்லா சொன்னா அவ்வளவுதான், இப்ப நீ போயிட்டு செஞ்சா நான் இப்படி இருக்கிறத நினைச்சு நீ சந்தோஷப்படுறியன்னு சொல்லிட்டு ரோகிணி கேள்வி கேட்பா. இதெல்லாம் உனக்கு தேவையா நல்லா சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மீனாவுக்கு மனசு தாங்காம ரோகிணி கொடுங்க நான் இதை செய்யறேன்றாங்க. ஏன் மறுபடியும் நான் வந்து அத்தை கிட்ட திட்டு வாங்கணுமா, அதுக்காக தானா என் வேலையை எனக்கு செஞ்சுக்க தெரியும்னு சொல்லிட்டு மீனாவை அசிங்கப்படுத்தி அனுப்பிடுறாங்க. இதை பார்த்து ரொம்பவே கோபப்படுறாங்க முத்து. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.